மேலை நாட்டை சேர்ந்த மேகன் ரைஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய டிக்டாக் பிரபலமாக இருக்கிற அந்த பெண் பாலஸ்தீன மக்கள் படக்கூடிய அவஸ்தைய சமூக வலைதளத்துல பார்க்கிறாங்க. பேஸ்புக், ட்விட்டர் போன்ற பல இணையதளங்கள், சமூக வலைதளங்களில் பார்த்து அவர்கள் மிகப்பெரிய ஆச்சரியம் அடைகிறார்கள். என்ன ஆச்சரியம்? இவ்வளவு துன்பங்கள் ஏற்படுகிறது, இவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படுகிறது, ஆனாலும் அவருடைய இறை நம்பிக்கை குறையவே இல்லை. அந்த பெண்மணி கடவுளை மறுக்கக்கூடிய சித்தாந்தத்தை சேர்ந்த பெண்மணி. எந்த இடத்திலே கடவுளை மறுப்பானோ அந்த இலக்கு வரை ஒரு மனிதன் துன்பத்தை சந்திக்கிறான். தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கின்றான், தன்னுடைய குடும்பத்தை இழக்கின்றான், எல்லா விதமான சொகுசுகளையும் இழந்த அந்த மனிதன் கடவுளை மறுக்கக்கூடியவனாக மாறுவானா என்று பார்த்தால் கடவுளை ஆழமாக நம்பக்கூடிய எண்ணம் அவருடைய உள்ளத்திலே தோன்றுகிறது. அதற்கு பல ஆதாரங்களை, பல காட்சிகளை என்ன செய்யறாங்க, லைவ்ல பேசுறாங்க. என்னை ஆச்சரியப்படுத்திய காட்சி நிகழ்வுகள். மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறான். அந்த மசூதியினுடைய கல் மேல ஏறி நின்று அந்த அந்த முஸ்லீம் என்ன செய்யறார், அழைப்பு விடுக்கிறார். என்ன அழைப்பு விடுக்கிறார்? தொழுகைக்குண்டான அழைப்பை விடுக்கிறார், பாங்கு சொல்லுகிறார். தொழுவதற்கு பள்ளிவாசல் கிடையாது, பள்ளிவாசலை அடித்து நொறுக்கி விட்டார்கள். வெறும் கற்களாக இருக்கிற அந்த பள்ளிவாசலினுடைய முற்றத்தில ஏறி நின்று பள்ளிவாசல் தொழுகைக்காக அழைப்பு விடுக்கிறார். இந்த காட்சி அந்த பெண்மணி பார்க்கிறாங்க. பள்ளிவாசல இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டான், எல்லா விதமான துன்பமும் அந்த மனிதனுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் கடவுளே இல்லை என்ற சித்தாந்தத்திற்கு வருவானா என்று பார்த்தால் கடவுளை வணங்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறான். பள்ளிவாசல் இல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்க வெறும் தரையில இறைவனை வணங்குவோம் என்று அழைப்பு விடுக்கிறானே என்று அந்த பெண்மணி கடுமையான ஆச்சரியத்துக்கு என்ன செய்யறாங்க, உள்ளாகிறாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் பல சம்பவங்கள், பல காட்சிகள். மூன்று பிள்ளைகளை இஸ்ரேலுடைய கொடிய தாக்குதலுக்கு இரையாக்கப்பட்டு விட்டது. கடைசி குழந்தையை, கடைசி சிறுவனை, உடல் சிதைக்கப்பட்ட அந்த சிறுவனை கையில தூக்கிட்டு வர்றாரு மருத்துவமனைக்கு வெளியே. வெளியே வந்தவர் சொல்றாரு, அந்த குழந்தையை பார்த்து, சிறுவனை பார்த்து பேசுகிறார், அவனுக்கு முத்தமிட்டு சொல்லுகிறார், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம என்ன சொல்லுவோம், ஒருத்தர் இறந்துட்டா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவோம். அப்படித்தானே அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. ஆனா அந்த மனிதர் என்ன செய்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தையை பதிவு செய்கிறார். மேலும் சொல்லுகிறார், இந்த என்னுடைய பையன் சஹீதாக்கப்பட்டு விட்டான், மகிழ்ச்சியாக அவன் சொர்க்கத்திலே சுற்றி விளையாடுவான், அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் என்கிற அந்த நினைப்புல அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்றார்.
மேலும் சொல்லுகிறார், இவ்வளவு நாள் என்னுடைய மகன் கஷ்டப்பட்டான், இனிமேல் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவன் புறத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த சொர்க்கத்திலே ஆவலோடு எனக்காக காத்திருப்பான் என்னுடைய மகன் என்று அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மகனை பார்த்து அவர் அழுது புலம்பல. அவர் என்ன செய்யறாரு, அல்லாஹ்வினுடைய புறத்தில இந்த இந்த சோதனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு இவர் என்னுடைய பையன் சொர்க்கத்திற்கு சென்று விட்டான், அங்கே இன்பமாக இருப்பான், எனக்காக காத்திருப்பான் அப்படிங்கிற மன உறுதி அவரிடத்துல இருந்தது. இந்த காட்சியை அந்த பெண்மணி பார்க்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஆண்கள் மட்டும் இல்ல, ஆண்களுக்கு சளைத்தவர்கள் பெண்கள் இல்லை என்பதை காட்டக்கூடிய அடிப்படையில ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, பசி பசியோடு வாடுகிற மக்களுக்கு உணவு தயாரிப்பதற்காக இடிக்கப்பட்ட அந்த கற்களை எடுத்து தீயை மூட்டி பசியால் வாடுகிற அந்த மக்களுக்கு கோதுமை ரொட்டி சுடு சுட்டு தரக்கூடிய அந்த காட்சியெல்லாம் சமூக வலைதளத்துல பரவுகிறது. ஒரு பெண்மணி இவ்வ-, எல்லாத்தையும் இழந்துட்டு, மகனை இழந்திருக்கிறாங்க, கணவனை இழந்திருக்கிறாங்க, குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள். ஆனாலும் பிற மக்கள் பசியோடு வாடுகிறார்கள், அவர்களுக்கு நாம உணவளிக்க வேண்டும் என்கிற அந்த நேரத்தில் அந்த சிந்தனை என்பது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்தது. அந்த பெண்மணி இந்த காட்சிகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, கவனிக்கிறாங்க பல நாட்களாக. ஒரு பெண்மணி அப்படி இருப்பாங்களா யோசிச்சு பாருங்க. கணவன் திட்டிருப்பாரு, அல்லது வேற ஏதாவது சிக்கல் துன்பம், அந்த நேரத்துல பெண்கள் என்ன செய்வாங்க, நான் சமைக்கிற கடையில இருந்து வாங்கிட்டு வாங்க, ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணிடுங்க, அங்க அங்க வாங்கிட்டு வாங்க, அந்த கடையில வாங்கிட்டு வாங்க என்று சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அது தப்பு கிடையாது. ஆனா அவங்களுடைய மன உறுதியோடு நமக்கு இருக்கக்கூடிய மன உறுதியை ஒப்பிட்டு பாருங்க. அவங்க என்ன செய்யறாங்க, பல கஷ்டங்களை அனுபவித்தும் கூட என்ன செய்யறாங்க, பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. நம்ம என்ன செய்யறோம், ஒரு சின்னதா லேசா காலில் அடிபட்டா தொழுகைக்கு லீவு. இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுக்கு, சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு கூட மிக பெரிய அளவிற்கு மனபாதிப்பு ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அதை நினைத்து நினைத்து மனநோயாளியாக மாறக்கூடிய ஆட்கள், ஆண்களையும் பெண்களையும் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணுமே இருக்காது, நினைச்சுக்கிட்டே இருப்பார் உட்காந்துக்கிட்டு, அப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சே. அல்லாஹ் மறதி என்கிற அருமருந்தை நமக்கு ஏற்படுகிற அந்த துன்பங்களை மறக்க செய்வதற்காக மறதி அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். நினைக்காம இருந்தா அதான் மறந்துடும். நம்மால என்ன செய்வார், உட்கார்ந்து அதை நினைச்சு உருப்போட்டுக்கிட்டே இருப்பார். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, உட்கார்ந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். யோசனை பண்ண பண்ண மனநோய் அதிகமாகி ஒரு கட்டத்துல மனநல மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலை சென்று விடுகிறது. அப்ப நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதை தாக்கு பிடிக்காமல் நம்ம என்ன செய்யறோம், பலவிதமான சிரமங்களை சந்திக்கிறோம். ஆனா அன்றைய கால மக்கள் சகாபாக்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த சகாபாக்களுடைய வரலாறுகளை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிற பாலஸ்தீன மக்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் என்றால் அவங்க எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதை என்ன செய்யறாங்க, சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
நூறு ஆண்டு காலமாக அந்த நாட்டிலே பிரச்சனை நடைபெறுகிறது. தன்னுடைய சொந்த நாட்டுக்காக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வெடி சத்தங்கள், ஒவ்வொரு நிமிடமும் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து கடந்து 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 இன்றைய நிலையை அடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க? அந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஈமானை பிடித்து கொண்டு. அந்த மக்களோடு நாம நம்மை ஒப்பிட்டோம் என்றால், அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நமக்கு வந்தது என்றால் எத்தனை பேர் இஸ்லாத்துல இருப்போம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றும். ஏனென்றால் நம்முடைய மன உறுதி, மன வலிமை என்பது ரொம்ப குறைவாக, ஒரு புல்ல உடைச்சு போடுற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப வலிமை குன்றிய நிலையில இருக்கிறோம். அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? அதையெல்லாம் பார்க்கறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆண்கள் பெண்கள் மட்டும் கிடையாது, சிறுவர்கள் முதற்கொண்டு குழந்தையில இருந்து அந்த வரலாறை, மன உறுதிக்குண்டான வரலாறை தாலாட்டாக பாடி வந்தால்தான், பயிற்றுவித்தால்தான் இப்படிப்பட்ட ஒரு மன உறுதி சிறுமிக்கு வர முடியும். இல்லை என்றால் வர முடியாது. அப்ப அந்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க? குழந்தைகளுக்கு நூறு ஆண்டு காலமாக நபிகளார் அவர்கள் இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற அந்த காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரை அவங்க இஸ்லாமிய வரலாறை அதிகமாக மக்களுக்கு, குழந்தைகளுக்கு போதித்தார்கள். உள்ளத்திலே பதிவு செய்து கஷ்டங்கள் ஏற்படும், துன்பங்கள் ஏற்படும், அப்படி ஏற்பட்டாலும் மார்க்கத்துல நாங்க உறுதியாக இருப்போம், நாங்க வளைந்து நெளிந்து செல்ல மாட்டோம். இன்றைக்கு அந்த நாட்டுக்காக போராடுகிறார்களா இல்லையா? உனக்காக நான் வேற இடத்தை தர்றேன், வேற நாட்டை தர்றேன் என்று சொன்னாலும் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டார்கள். என்னுடைய நாடு எனக்கு வேணும், நீ தரைமட்டமாக்கினாலும், ஒரு வீடு கூட இல்ல இல்லாமல் தரைமட்டமாக்கினாலும் அது என்னுடைய பூமி, எனக்கு சொந்தமான பூமி, அதை என்னை விட்டு நீ என்ன செய்ய முடியாது, எடுத்து செல்ல முடியாது என்று உறுதியாக இருக்கிறாங்க. இப்படி என்ன செய்யறாங்க? குழந்தைகள் முதற்கொண்டு, சிறுவர்கள் முதற்கொண்டு மருத்துவமனையில மருந்துகள் எல்லாம் காலியாகின்றது. பல மருத்துவமனையில தீவிரவாதிகள் ஒளிந்திருக்கிறார்கள், போராளிகள் ஒளிந்திருக்கிறார்கள் என்கிற பெயரில் பல மருத்துவமனைகள்ல ஏவுகணையில விட்டு என்ன செஞ்சா காலி பண்ணா. இந்த மருத்துவமனையில மருந்து இல்லாட்டி அந்த மருத்துவமனைக்கு போய் எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற வழி கிடையாது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வழிகளையும் பாதைகளையும் அடைத்து விட்டார்கள். மருத்துவமனைக்கு மருந்துகள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகள் தன்னுடைய வலியை போக்கிக் கொள்வதற்காக பாட்டு பாட ஆரம்பித்தார்கள். வலியை போக்கிக் கொள்வதற்காக அந்த தாக்குதல் மூலமாக ஏற்பட்ட இரத்த காயங்கள், உடம்பில ஏற்பட்ட ஏற்பட்ட சிதைவுகள், அதில் ஏற்படக்கூடிய வலிகளை தாங்கிக் கொள்வதற்காக, வலிகளை மறைத்துக் கொள்வதற்காக, மறைப்பதற்காக அவர்கள் தன்னுடைய வாயால் பாடினார்கள் என்று அந்த செய்தி காட்சிகளை எல்லாம் அந்த பெண்மணி பார்க்கிறாங்க.
இப்படிப்பட்ட மன உறுதியை எங்கேயுமே அந்த பெண்மணி பார்க்கல. அப்ப இவங்களுக்கு எப்படி இந்த மன உறுதி வந்தது என்று அந்த பெண்மணி ஆய்வு செய்கிற பொழுது அவங்க கையில் வைத்திருக்கக்கூடிய வேதம் திருமறை குர்ஆன், இதுதான் அவர்களுக்கு மன உறுதியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நான் இந்த திருமறை குர்ஆனை முழுவதுமாக படிக்க இருக்கிறேன் என்று அவர் இருக்கக்கூடிய புழங்கக்கூடிய டிக்டாக்ல மிகப்பெரிய அளவிற்கு என்ன செய்யறாரு, விளம்பரம் பண்றார். விளம்பரம் பண்ணி தினமும் லைவ்ல என்ன செய்யறாரு, ஒவ்வொரு வசனமாக வாசித்து மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். சில வாரங்களிலேயே அந்த பெண்மணி இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்.
أشهد
Ashhadu
أن لا إله
alla ilaha
إلا الله
illallah
وأشهد
wa ashhadu
أن
anna
محمدا
Muhammadan
رسول الله.
Rasulallah. Yes,
That there is no God
that there is no God
but God,
but God,
and I bear witness
and I bear witness
that Muhammad
that Muhammad
is his final messenger
is his final messenger
and prophet.
and prophet.
MashaAllah. Takbir.
الله.
Oh, yeah.
Allahu Akbar.
<laughs> Yay!
ما شاء الله.
Oh, now I'm gonna cry. Wait.
<laughs>
Welcome.
அவங்க மட்டும் கிடையாது, அந்த பெண்மணியால் ஈர்க்கப்பட்ட, அந்த பெண்மணிக்கு விசிறிகளாக இருக்கக்கூடிய பல பெண்கள் பல ஆண்கள் திருமறை குர்ஆனை படிக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்ததின் விளைவு, அந்த பெண்ணுக்கு பிறகு பல நூற்றுக்கணக்கான வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். திருமறை குர்ஆனை தன்னுடைய வேதமாக அவர்கள் நம்பினார்கள். அவர்களிடத்தில் இருந்த மன உறுதி நமக்கு வேணுமா இல்லையா? நிபந்தனையற்ற, எந்த விதமான இடையூறும் இல்லாத ஒரு மன உறுதி. அந்த மன உறுதி நமக்கு வேணும். அந்த மன உறுதி இருந்தால்தான் நமக்கு எவ்வளவு இந்தியாவில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு மன தைரியத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்துவான். இப்ப இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்கு ஏற்படுத்திய மன உறுதி. வனபுலு வண்ணக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி, ஓரளவு அச்சத்தால் உங்களை நாம் சோதிப்போம். வல் ஜூஇ, பசியால் சோதிப்போம். வனகுசி மினல் அம்பாலி, செல்வங்களை சோ செல்வங்களை பறித்து சோதிப்போம். வ அன்ஃபுசி மினஸ் சமராத்தி, உங்களுடைய உயிர்களை சேதப்படுத்தி உங்களுடைய விளை நிலங்களை சேதப்படுத்தி நாம் உங்களை சோதிப்போம். வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாக இருப்போருக்கு நற்செய்தி கூறுவீராக.
இந்த பாதிப்பெல்லாம் நாம ஏற்படுத்துவோம் சோதனைக்காக. அந்த சோதனையின் போது யார் பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அவங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்ற நற்செய்தியை நபியை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான். மன உறுதி முழுமையாக வலிமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு, எல்லா துன்பங்களையும் சகித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும். அப்ப மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய மன உறுதியை பார்த்து இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.